திமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்தது தமிழக வாக்காளர்களின் மனநிலைக்கு நேர்மாறாக உள்ளது என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்றார்.
பொதுவாக தமிழக வாக்காளருடைய எதிர்பார்ப்புக்கு நேர்மாறாக இருப்பதாகவே என்னுடைய கருத்து. மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள் இருந்தவரை திமுகவோடு கூட்டணி வைக்கவில்லை என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ற கூட்டணியா இல்லையா என்றால் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்க முடியும். இன்றைக்கு இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய உறுதியான எண்ணம், மக்கள் மனநிலை தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியிலே தமிழகத்திலே அதிமுக தலைமையிலான கூட்டணி உறுதியாக வெற்றி பெறுகிறது. எங்களுடைய வெற்றி பிரகாசமாக இருக்கிறது. மத்திய மாநில அரசினுடைய இணக்கம் தமிழகத்தினுடைய நூறு சதவீதம் வளர்ச்சி என்று மக்கள் நம்புகிறார்கள்.